Ayyanarthunai சீரியலில் சோழன் நிலா கிட்ட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாமான்னு சொல்லி வாய் விட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட நிலா ரொம்பவே அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. சோழன் ஏன் இப்படி கேட்குறாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் இருந்து கோர்ட்டுக்கு கிளம்பும் போதே கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை நம்ம சோழனுக்கு. இது எப்படியும் விவாகரத்து நடந்துடவே கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே ஆசைப்படுறாங்க. வீட்டில் சோழன் நிலா ரெண்டு பேருமே கோர்ட்டுக்கு கிளம்பும்போது நம்ம சேரன் நிலா கிட்ட தனியாக பேசுகிறாங்க. எப்பா நான் சொல்கிறேன், நீ தப்பாக நினைக்காத, ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ முடியாதா? நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இந்த கல்யாணம் எப்படி வேணால் எந்த சூழ்நிலையில் வேணால் நடந்துக்கிட்டுமே, ஆனால் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்கீங்க. இதே மாதிரி நீ காலம் ஃபுல்லாக எங்கள் வீட்டில் இருந்தால் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். சோழன் நீ நினைக்கிற மாதிரி இல்லைம்மா, ரொம்பவே நல்ல பையன்தான். என்ன அப்பப்போ பொய் சொல்லுவான். அதுவும் சின்ன வயசுலேருந்தே இந்த வீட்டை எல்லாருமே கேவலமாக பேசுவாங்க. அதுக்கு பதில் சொல்ல சோழன் சின்ன சின்ன பொய்யா சொல்ல ஆரம்பித்து இப்போ அதிகமாக வாயை திறந்தாலே பொய் சொல்கிற மாதிரி நிற்கிறான். அதுக்கு யாராவது கூட இருந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணால் இன்னுமே அவன் நல்ல நிலைமையில இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இவன் இப்படி சேர்ந்து வாழ சொல்கிறானே அப்படின்னு என்னைய தப்பாக மட்டும் நினச்சிடாத. இது என்னோட ஒரு ஆசை தான். அந்த ஆசை நிறைவேறிச்சுன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். அதுக்கு மேலே உன்னோட இஷ்டம்தான் அப்படின்னு நம்ம சேரனன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, ஏனே நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் சோழனுக்கும் சரி எனக்கும் சரி இந்த கல்யாணத்தில் கொஞ்சமும் விருப்பமே இல்லாமல் நடந்தது. இதை நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு கல்யாணமாக கூட நினைக்கல. அப்படி இருக்கும்போது நாங்கள் சேர்ந்து வாழ்கிறது அவ்வளோ நல்லா இருக்காது. இதே நான் பிரிஞ்சிட்டேன்னா சோழனுக்கு என்னை விட ஒரு நல்ல பொண்ணாகவே கிடைக்கும்னு சொல்கிறாங்க நிலா. இதை கேட்ட சேரன், இல்லைம்மா உன் மனசில் சோழன் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, நான் சோழனை அந்த மாதிரி நினச்சதே கிடையாது. அவங்க எனக்கு எப்போதுமே ஒரு நண்பர் தான். நான் ஒரு ஃப்ரெண்டாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கேனே தவிர அவங்கள என்னோடய லைஃப் பார்ட்னராக என்னோட கணவனாக என்னால் யோசிக்கவே முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரி தான் சோழனுக்கும் அவங்க மனசுலேயும் நான் கண்டிப்பாக இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சேரணன் இல்லைப்பா நீ நினைக்கிற மாதிரி கிடையாது அப்படின்னு உண்மையை சொல்ல வராங்க. ஆனால் இங்கே பேசின எல்லாத்தையுமே நம்ம சோழன் பின்னாடி இருந்து கேட்டுட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதுக்கு மேலே சேரணன் எதுவுமே சொல்ல வேண்டாம், ஏன்னா சொன்னாலுமே நிலா கேட்குற நிலைமையில இல்லை. அவங்களுக்கு இப்போ தேவை விவாகரத்து மட்டும்தான். இதை நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட சோழன் நிலா கிட்ட வந்து நம்மளுக்கு நேரமாகிடுச்சு, நம்ம போகலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. நிலாவுமே ஆ சரி போகலான்னு சொல்லி கிளம்புறாங்க. சேரணன் கிட்ட சொல்லிட்டு தான் ரெண்டு பேருமே போகிறாங்க. அப்போ நம்ம சேரணன் இங்கேருந்து பார்க்கும்போது சோழன் ரொம்பவே சோகமாக போகிறத பார்த்து வருத்தப்படுறாங்க. ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்குறதுல நம்ம சேரணனுக்கு கூட சுத்தமாக விருப்பமே கிடையாது. அதே மாதிரி கோர்ட்டுக்கு போனதுமே நம்ம நிலா சோழனை தான் மொதல் கிளைண்டாக கூப்பிடுறாங்க.
ஜட்ஜ் வந்து நிலா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ரெண்டு பேருமே எதனால் பிரியிறீங்க, நீங்கள் பிரியறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலாவுமே நாங்கள் பிரியறதுக்கு பெருசாக காரணம் கிடையாது, ஆனால் பிடிக்கலை அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழனுக்கு ரொம்பவே வருத்தமாகுது. ஆமாம், நீங்கள் ரெண்டு பேருமே லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்குறாங்க ஜட்ஜ். உடனே நம்ம சோழன் லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்ததும் நிலா சோழனை பார்த்து ரொம்பவே முறைக்கிறாங்க. அப்போ சோழன் அமைதியாகிறாங்க. லவ் மேரேஜ் பண்ணீங்க, சரி ஓகே, உங்கள் ரெண்டுத்துக்கும் கல்யாணம் ஆகி எத்தனை மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 4 மாதம் அப்படின்னோடனே, லவ் மேரேஜ் பண்ணியிருக்கீங்க, கல்யாணம் ஆகி 4 மாதம்தான் ஆகுது, அதுக்குள்ளே விவாகரத்து வேணும்னு சொல்லி வந்து நின்னா நாங்கள் என்ன பண்ணுறது? ஒரு மினிமம் ஒரு 6 மாதமாவது நீங்கள் வாழ்ந்துருக்கணும். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிடிக்கலன்னு சொல்கிறீங்க, நான் ஒரு கவுன்சிலிங் அனுப்புகிறேன், அங்கே போய் என்னென்னு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி கவுன்சிலிங்கில் சோழன் கிட்ட தனியாகவும் நிலா கிட்ட தனியாகவும் பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது நிலா முழுக்க முழுக்க எனக்கு விவாகரத்து வேணுங்கிற மாதிரியே பேசுகிறாங்க. ஆனால் சோழன் கிட்ட பேசும்போது என்னோட மனைவியை விட்டு பிரியறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா வச்சு பேசும்போது நிலா பேச்சுக்கு மறுப்பு தெரிவிக்க முடியலை நம்ம சோழனால். அதனால் விவாகரத்து எனக்கும் வேணுங்கிற மாதிரியே சைன் போட்டு கொடுக்குறாங்க. இன்னும் 2-3 ஹியரிங்கில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் விவாகரத்து ஆகிரும் தான் சொல்லி அனுப்புகிறாங்க. அப்படி வரும்போது ரெண்டு பேருமே ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறாங்க. நிலாவை விட்டு பிரிஞ்சு நம்மளால் இருக்கவே முடியாதுங்கிறது சோழனோட மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. எப்படியாவது நிலா கிட்ட நம்ம சொல்லணும், எனக்கு உன்னை தாண்டி பிடிச்சிருக்குது, உன்னை விட்டு என்னால் இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தன்னோட காதலை முழுசாக சொன்னால் மட்டும்தான் நிலா கொஞ்சமாவது சரி இவனுக்கு நம்மளை பிடிச்சிருக்குதுங்கிறது அவளுக்கு கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கும்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதனால தான் அந்த ஹோட்டலில் வச்சு நம்ம சேர்ந்து வாழலாமான்னு சொல்லி நிலாவை பார்த்து கேட்குறாங்க. நிலாவுக்கு இதை கேட்டு ஒரு பக்கம் அதிர்ச்சி இருந்தாலுமே சோழன் இதை ரொம்பவே ஸ்ட்ராங்காக அவங்க கண்ணில் காதலோடு சொன்ன மாதிரி தான் நம்ம நிலாவுக்கு தோணுச்சு. இருந்தாலுமே நம்ம பேச்சை மாற்றணும், இது சரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இந்த கடையில் நல்லா தானே இருக்குது எல்லா சாப்பாடும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாற்றுறாங்க. சோழனுமே புரிஞ்சுக்கிட்டு சரி இவ என்னைக்கு தான் நம்ம காதலை புரிஞ்சுக்கிட போகிறாளோன்னு சொல்லிட்டு சோகமாகவே சாப்பிட்டுட்டு வெளியில் வராங்க. நிலா சோழன் ரெண்டு பேருமே வெளியில் வரும்போது அங்கே ராகவ் நிற்கிறாங்க. ராகவை பார்த்ததும் நிலா, எங்க நீங்கள் இங்கே என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ராகவ், நான் அதை உங்ககிட்ட கேட்கணும், நீங்கள் பெர்மிஷன் போட்டிருந்தீங்க, அதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நான் பெர்மிஷன் போட்ட வேலை இங்கே பக்கத்தில் தான், அது இப்போ தான் முடிஞ்சது, அதான் ஆஃபீஸ்க்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன்னு நிலா சொல்கிறாங்க. ஏங்க நானும் ஆஃபீஸ்க்கு தாங்க போகிறேன், வாங்க வண்டியில் ஏறுங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலான்னு ராகவ் கூப்பிடுறாங்க. அப்போ அவங்க ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே சோழன் சொல்கிறாங்க, இல்லை நிலா, நீங்கள் வாங்க, நம்ம ஒரு கேப் பிடிச்சி நான் உங்களை அனுப்பி விட்டுருந்தேன், இல்லை நானே உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து ட்ராப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. எங்க நீங்கள் இதுக்கப்புறம் கேப் பிடிச்சி என்னையை கொண்டு போய் ஆஃபீஸில் விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவீங்க, அப்போ உங்களுக்கு எதுக்கு வீண் அலைச்சல், வேண்டாம், நான் ராகவ் கூடயே அப்படியே ஆஃபீஸ்க்கு போயிடுறேன்னு சொல்கிறாங்க. உடனே சோழன், ஏங்க எனக்கு என்னங்க அலைச்சல், எனக்கு என்ன வேலையா வெட்டியா, நான் இப்போ சும்மா தானே இருக்கேன், உங்களை வந்து விட்டுட்டு போகிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, நான் போய்க்கிறேன்னு சொல்லிட்டு ராகவ் கூட வண்டியில் ஏறி போகிறாங்க. இதை சோழனுக்கு பார்க்கும்போதே அப்படி பத்திட்டு எரியுது. நிலா இந்த மாதிரி ராகவ் கூட வண்டியில் ஏறி போனது சுத்தமாக சோழனுக்கு பிடிக்கவே இல்லை. ரொம்பவே கோபமாக வீட்டுக்கு வராங்க. அங்கே சேரண்ணன் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கோபமாக வந்து ஒவ்வொரு பொருளையும் எரிஞ்சிட்டு, இவனெல்லாம் யார் வர சொன்னா, போயும் போய் நான் அந்த ஹோட்டலுக்காக போய் சாப்பிடுவேன், அவன் மூஞ்சில் ஏன் தான் முழிச்சனோங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை கவனித்த சேரன் வந்து கேட்குறாங்க, என்னடா ஆச்சு, கோர்ட்டுக்கு தானடா போயிட்டு வந்த, ஆமாம் அங்கே என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணே அதை விடுனே, அன்னைக்கு வீட்டுக்கு வந்தாலாம் ஒரு டபரா மண்டையன், அவன் பேர் என்ன, நிலா கூட வேலை பார்க்குறவன் ராகவ், அந்த பையன் நாங்கள் கரெக்டாக இப்போ ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வெளியில் வரோம், நிலா அவன் கூட போய் வண்டியில் ஏறி போகிறா, எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லி புலம்புறாங்க. என்னடா ஆஃபீஸ்க்கு போகிறாங்க, ஒன்றா போகிறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சேரன் சொல்கிறாங்க. அதுக்கு சோழனுமே, நான் ஒன்றும் தப்பாக சொல்லலை, ஆனால் எனக்கு அவன் மூஞ்சியை பார்த்தாலே பற்றிட்டு வருதே அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே இருக்கிறாங்க. உடனே நம்ம சேரன் கேட்குறாங்க, சரிடா அதை விடு, நீ போன காரியம் என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம சோழன் சொல்கிறாங்க, இல்லைண்ணே இன்னும் ஒரு 2-3 ஹியரிங்கில் விவாகரத்து கிடைச்சிருன்னு தான் சொல்கிறாங்க. நான் என்னமோ விவாகரத்து வாங்குறது ரொம்பவே கஷ்டம்னு நினச்சேன், அவங்க ஏதோ கையில் லட்டு கொடுக்குற மாதிரி டக்குன்னு விவாகரத்து கொடுத்துருவாங்க போல் இன்னும் 2-3 ஹியரிங்கில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சேரன், டேய் நீ வருத்தப்படாத அப்படின்னு சொல்லி சோழனுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. உடனே சோழன், அண்ணே நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, நிலா இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் தான் அவளுக்கு புருஷன், அதை யாராலையும் மாற்ற முடியாது. நான் நிலா கிட்ட நெருங்குறதுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குன்னு தான் அதுக்கு அர்த்தம். அண்ணே கண்டிப்பாக பாரு, இன்னும் கொஞ்ச நாளில் நானும் நிலாவும் சேர்ந்து வாழ தான் போகிறோம், அதை நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக பார்க்க தான் போகிறீங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறது தான் எனக்கு இருக்கிற பெரிய சந்தோஷமே அப்படின்னு நம்ம சேரன் சொல்கிறாங்க.